வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா weekly prediction, numerology weekly prediction. So இனிமேல் தொடர்ந்து நம்ம சேனலில் வீக்லி ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன், ஏன்னா உங்களுக்கும் அதான் தேவையாக இருக்குது. அண்ட் இந்த வீக்லி ப்ரெடிக்ஷன் எப்படி பார்க்க போகிறோம்னா பயல் செலெக்ஷன் கிடையாது, நம்ம வந்து ராசிப்படி தான். ஆனால் ராசிப்படின்னும் போது எலிமெண்ட்ஸ் படி, சரிங்களா? ஸோ எலிமெண்ட்ஸ் பார்க்கும்போது நிலம், நீர், காற்று, நெருப்பு. ஸோ ஒரு ஒரு எலிமெண்ட்டுக்கும் மூணு மூணு ராசி வரும், சரிங்களா? இப்போ உங்களுடைய ராசி மேஷம்னா உங்களுடைய எலிமெண்ட் நெருப்பு, சரிங்களா? ஸோ அப்போது உங்களுடைய ராசிக்கான எலிமெண்ட்டு நீங்கள் போய் பாருங்கள். ஸோ அதற்கான ரீடிங் பாருங்கள், சரிங்களா? ஸோ எலிமெண்ட்டுக்கான டைப்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஒரு ஒரு எலிமெண்ட்டுக்கும் மூணு மூணு ராசி இருக்கும். ஸோ உங்கள் ராசிக்கான எலிமெண்ட் என்னவோ அந்த ரீடிங்கை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஸோ அப்படி தான் இந்த வீக்குக்கான ரீடிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ரீடிங்கை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் 666 அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை தாராளமாக எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தரான அப்லோட்ஸ் நம்மளுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு ஒரு எலிமெண்ட்டுக்கான ரீடிங் வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ நிலம் எலிமெண்ட்டுக்கான ரீடிங் இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வேலை பளு அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் நீங்களுமே வந்து நான் அந்த வேலையை செஞ்சு முடிக்காமல் நான் வேற எந்த வேலைக்கும் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வேலைகள் இல்லை ஏதோ ஒரு சமீபத்திய ஆக்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, சமீபத்திய செயல்பாடுகள், அதில் ரொம்ப வந்து ஆர்வமாக ஈடுபாடோடு இருப்பீங்க. ஸோ அதை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு துடிப்பு உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த டிட்டர்மினேஷன் அதிகமாக இருக்கும் இந்த வாரம் அப்படின்னு இருக்கு. அண்ட் உங்களுக்கு ஒரு பெண் ரீதியான ஒரு நல்ல ஒரு அட்வைஸ், சஜஷன் இல்லை பெஸ்ட் ஐடியாஸ் வந்து உங்களுக்கு இந்த வாரம் வந்து கிடைக்க இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு மேஜரான சில முடிவுகள்லாம் நீங்கள் வந்து எடுப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஃபேவராக சில நல்ல காரியங்கள்லாம் நடக்க இருக்கு. ரொம்ப நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த பணம், பொருள் சார்ந்த விஷயங்கள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அண்ட் அது கிடைக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளும் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும், சரிங்களா? உங்களோட அம்மா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெண்களுடைய ஒரு முழு ஆதரவு, சப்போர்ட் உங்களுக்கு நிச்சயமா கிடைச்சே தீரும். ஸோ நீங்க உண்மையா நேர்மையா இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த நீதி தேவதை உங்களுக்கு தேவையான ஒரு கரெக்டான ஒரு ஜஸ்டிஸ் இந்த வாரம் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கு.
நீங்களும் அதிக அளவில் யாருக்கிட்டையும் ரொம்ப இன்வால்மெண்ட் வந்து காட்ட மாட்டீங்க. ஸோ யாராக இருந்தாலும் கொஞ்சம் தூரம் விலக்கி வைப்பீங்க, அதாவது அவங்களுக்கான லிமிட்ல வந்து வைப்பீங்க. Because உங்களுக்கு நிறைய ஒரு பொறுப்புகள் இருக்கு. ஸோ அந்த பொறுப்புகள் உங்களுக்கு என்னன்றது தெரிய வரும். அந்த பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும். அண்ட் அந்த பொறுப்புகளை சரிவர நீங்கள் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு முனைப்போட ஈடுபாடோட வந்து செயல்படுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த ஃப்யூச்சர் பிளானிங்ஸ்க்கான சில விஷயங்கள், அதாவது ஃப்யூச்சருக்கான எதிர்கால ஒரு செட்டில்மெண்ட், அந்த விஷயங்களுக்கான சில முன்னெடுப்புகளை நீங்கள் வந்து கையில் எடுப்பீங்க அப்படின்னு இருக்கு. அண்ட் நீங்கள் இது வரைக்கும் உதவி செஞ்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த உதவிகளுக்கு ஏற்ற ஒரு பிரதிபலன் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கவும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு இந்த நிலம் எலிமெண்ட் சார்ந்த ராசிகளுக்கு. அண்ட் உங்களுடைய பேச்சுல வந்து ரொம்ப நேர்மையா இருக்கணும். நீங்க எந்த விஷயங்கள் பேசினாலும் அதுல நேர்மை இருக்கணும் அப்படின்னு இருக்கு. உண்மையை மட்டும் பேசணும். அப்படி நீங்க உண்மையா பேசக்கூடிய நபரா இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பேச்சுக்கான ஒரு சிறப்பான ஒரு அவுட்கம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்க என்ன பேசுறீங்களோ, என்ன உண்மையை சொல்றீங்களோ அதுக்கான பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இந்த வாரம் வந்து கண்டிப்பா கிடைச்சே தீரும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த காரியங்கள்ல கூட நீங்க பேசுறதுனால, நீங்க ஹானஸ்டா உங்களுடைய வார்த்தைகளை முன் வைக்கிறதால, அதாவது உங்களுடைய ஒப்பீனியனை கருத்துக்களை முன் வைக்கிறதால உங்களுக்கு சில சாதகமான விஷயங்கள் நடக்கும். அதனால ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும் இந்த வாரம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ இதுதான் நிலம் ராசி உங்களுக்கான ஒரு ரீடிங்காக வருது, வீக்லி ப்ரெடிக்ஷனாக வருது. இப்போ இதுல உங்களுக்கான இந்த வாரத்துக்கான ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். So let it go. இப்போ இருக்கிற சூழல் வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் வந்து இருக்க போகிறது இல்லை. ஸோ இப்போ ஏதாவது ஒரு கஷ்டமான சூழல் இருக்குன்னா ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து let go பண்ணுங்க. அதுலேருந்து நீங்கள் வந்து வெளியே வாங்க. நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா அந்த சூழல் உங்களை விட்டு போயிடும். சரிங்களா? உங்களுக்கு இந்த வாரம் ஒரு மிகப்பெரிய எனர்ஜெட்டிக்கான ஒரு கனெக்ஷன்ஸ்லாம் ஏற்பட சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால பாஸ்ட்லலாம் வந்து கிளிங்கிங் ஆகிட்டு இருக்காதீங்க. சரிங்களா? கடந்த கால நினைவுகள், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், இல்லை மனக்கசப்புகள், ஸோ பாஸ்டில் நடந்த விஷயங்கள்ல வந்து நீங்கள் அதிலே உழண்டுட்டு இருக்காதீங்க. அதுலேருந்து வெளியே வாங்க. நீங்கள் அதுலேருந்து let go பண்ணீங்கன்னா அந்த சுச்சுவேஷன் உங்களை விட்டு let go ஆகிடும். ஏன்னா இந்த வாரம் உங்களுடைய ஃப்யூச்சருக்கான சில விஷயங்கள் நடக்க இருக்கு. அதனால நீங்கள் பாஸ்டில் இருந்தீங்கன்னா அப்புறம் ஃப்யூச்சருக்கான விஷயங்கள் நடக்காது. ஆனால் பாஸ்ட் விட்டு ப்ரெசென்ட்ல வந்தீங்கன்னா ஃப்யூச்சருக்கான விஷயம் நடக்கும். ஸோ அதனால இந்த வாரம் நீங்கள் let go பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படின்றது தான் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெசேஜாக இருக்கு. ஸோ நிலம் ராசி உங்களுக்கான ரீடிங் அண்ட் So நிலம் ராசி உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் அண்ட் உங்களுக்கான ஸ்பெஷல் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் 666 அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீர் ராசி உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் என்ன அண்ட் உங்களுக்கு வரக்கூடிய ஸ்பெஷல் மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரம் நீங்கள் மிகப்பெரிய ஒரு தெளிவான மனநிலைக்கு வரப்போறீங்க அப்படின்னு இருக்கு. ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதல் சில பேருக்கு வந்து உங்களோட லைஃப் பாத் தெரிய வரும். உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு பர்பஸ் என்ன, என்ன வாழ்க்கைக்கான நோக்கம் அப்படின்றது தெரிய வரும். ரொம்ப நாளா மனதுல போட்டு குழம்பிக்கிட்டு இருந்த மனதுல இருக்க கலக்கத்துக்கான ஒரு தீர்வு பதில் உங்களுக்கு இந்த வாரம் நிச்சயமா வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ காதல் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெஸ்டான மூமெண்ட் இருக்கும். ஒரு நல்ல ஒரு அப்கிரேடான சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு இருக்கும். அண்ட் புது விதமான ஒரு பண ரீதியான பொருள் ரீதியான ஒரு ஆஃபர் உங்களுக்கு இந்த வாரம் வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. சரிங்களா? அதாவது இப்படி நான் இழந்துட்டேனே வாய்ப்பை, ஸோ இந்த வாய்ப்பு கையை விட்டு போச்சு, என்னடா பண்றது அப்படின்னு உட்காந்துட்டு இருப்பீங்க இல்லையா? பட் யூனிவர்ஸ் வந்து அந்த வாய்ப்பு போனா போகட்டும், உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இன்னொரு வாய்ப்பை வந்து கொடுக்க போகுது. ஸோ ஒரு கதவு சாத்தினா இன்னொரு கதவு திறக்கும் இல்லையா? அந்த இன்னொரு டோர் ஓப்பன் ஆகக்கூடிய சூழல் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. இந்த நீர் ராசியில இருக்கிறவங்களுக்கு இதுல உங்களுக்கு மனதளவுல ஒரு பெரிய தெளிவு கிடைக்க போகுது. அண்ட் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வாரம் நீங்க அதிகப்படியா உங்களை நீங்க ஐசோலேட் பண்ணிப்பீங்க, உங்களை நீங்க தனிமை வந்து படுத்திப்பீங்க. அந்த தனிமையானது நிறைய விஷயங்களை உங்களுக்கு தெளிவையும் ஒரு கிளாரிட்டி அண்ட் ஒரு நாலேஜை வந்து கொடுக்க போகுது. சரிங்களா? ஒரு ஞானத்தை வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அண்ட் லைஃப்ல இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு புரிதலும் உங்களுக்கு இந்த வாரம் அதிகப்படியா வந்து கிடைக்கும்னு இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கான ஆஃபர் வந்து வரும். சரிங்களா? இழந்த வாய்ப்புகள் கூட திரும்பவும் கிடைக்கலாம் உங்களுக்கு. ஸோ அதற்காக நீங்க ரெடியா இருங்க, வெல்கமிங் மைண்ட் செட்டோட இருங்க. அண்ட் உங்களுடைய லவ் சார்ந்து, உறவுகள் சார்ந்த, இல்லை திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல மூணாவது நபர் குறுக்கீடுகள் வந்து வேண்டாம் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? வேற பர்சன் கிட்ட, அதர் பர்சன் கிட்ட இதற்கான சொல்யூஷன்ஸோ இல்லை இதற்கான விஷயங்களை பத்தியோ தேடுறதோ இல்லை சொல்றதோ வேணாம், சஜஷன் கேட்கறதோ வேண்டாம். ஏன்னா அதற்கான ஒரு தெளிவு, அதற்கான ஒரு தீர்க்கமான முடிவுகள் அதெல்லாம் உங்களுக்கே வந்து தெரிய வரும். ஸோ அதற்கான ஒரு சொல்யூஷன்ஸும் உங்களுக்கே தெரிய வர்றதுனால உங்களோட ரிலேஷன்ஷிப்ல தேர்ட் பார்ட்டிஸை இன்வால்வ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சரிங்களா? ஸோ அதை மட்டும் நீங்க ரொம்ப கான்ஷியஸாக வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அண்ட் உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் இடையில நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படும், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் இந்த வாரம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஒரு சாலிடான ஆஃபர்ஸ்லாம் உங்களுக்கு நிச்சயமா இந்த வாரம் வரும்ன்ற மாதிரி உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன்ல வருது. உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்த்தோம். இப்போ உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். It's almost over.
ஸோ இங்கே என்ன ஓவர்னா உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சேலஞ்சஸ் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஓவர் ஆயிடுச்சு. அதை அகைன் அண்ட் அகைன் வந்து எல்லாமே ரிசால்வ் ஆக போகுது அப்படின்னு தான் வருது. உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும், சொல்யூஷனை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் வேணும், சால்வ் ஆகணும் சில பிரச்சனைகள். ஸோ அதில் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ கரண்ட்ல நிறைய சேலஞ்சஸ் இருக்கு இல்லையா, அந்த சேலஞ்சஸ்லாம் இந்த வாரம் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சொல்யூஷன், அதுக்கான சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். ஸோ வரக்கூடிய நாட்களை நீங்கள் சிரித்த முகத்தோட வரவேற்கணும். இந்த வாரம் எந்த அளவுக்கு நீங்கள் சிரித்த முகத்தோட இருக்கீங்களோ, சந்தோஷமான மனநிலையில இருக்கீங்களோ, நீங்கள் எந்த விஷயங்கள் மேற்கொண்டாலும் சந்தோஷமான மைண்ட் செட்டோட மேற்கொள்றீங்களோ, நிச்சயமா அப்போ உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்க சேலஞ்சஸ் கண்டிப்பாக சால்வ் ஆகும். அண்ட் உங்களுக்கு தேவையான பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷன்ஸும் இந்த வாரம் கிடைக்கும் அப்படின்றது தான். ஏன்னா கிட்டத்தட்ட உங்களோட சேலஞ்சஸ், உங்களுக்கு பிரச்சனை எல்லாமே ஆல்மோஸ்ட் ஓவர் ஆகக்கூடிய டைம். ஸோ இந்த டைமில் நீங்களும் அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெசேஜாக இருக்குது. ஸோ நீர் ராசிகள் உங்களுக்கான weekly prediction and special messages பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் 666 அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெருப்பு ராசி உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் என்ன அண்ட் உங்களுக்கான ஸ்பெஷல் மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நெருப்பு ராசிகள் உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு பண ரீதியான, வேலை ரீதியான நல்ல ஒரு கொலாபரேஷன்ஸ் ஏற்படும். நல்ல ஒரு டீலிங்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொழில் ரீதியான, வேலை ரீதியான டீலிங்ஸ் கிடைக்கும் இந்த வாரம். சரிங்களா? ஒரு பெண்ணினுடைய முழு சப்போர்ட்டும், முழு ஒரு மேன் பவர் எஃபர்ட்னு சொல்லுவாங்கல்ல, மேன் பவர் சப்போர்ட், அது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெண்ணினுடைய ஆதரவு கிடைக்கும். நீங்க பெண்ணா இருக்க பட்சத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தெம்பும் தைரியமும் ஒரு பலமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ சில கம்யூனிகேஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் உருவாக்கணும், சில பேர்கிட்ட சில விஷயங்களை பற்றி பேசணும்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, அது ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக வந்து இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஆல்ரெடி அந்த மாதிரி வேணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக இந்த வாரம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. இந்த வாரம் அதே மாதிரி சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படும். சரிங்களா? அதெல்லாம் வந்து பட் பெர்மனன்ட் கிடையாது, அதெல்லாம் ஒரு டெம்பரவரியான விஷயங்கள் தான். ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு மன வருத்தத்துல இருக்கிறீங்க, ஒரு ஹர்ட்டிங்ல இருக்கிறீங்க, யாரோ ஹர்ட் பண்ணியிருக்காங்க உங்களை அப்படின்னா, ஸோ அதுல இருந்துலாம் ஒரு ரெக்கவரி இந்த வாரம் கிடைக்கும். அப்படிலாம் இல்லை அப்படின்னும் போது இந்த வாரம் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஸோ அது உங்களோட புரிதலுக்காக தான் ஏற்படும், அது பெர்மனன்ட் கிடையாது. சரிங்களா? அதை மட்டும் மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள் ஏன் அப்படின்னா, உங்களுடைய லைஃப்பை நீங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக, அப்கிரேட் பண்ணுறதுக்காக சில சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் என்ன அடுத்து நீங்கள் பண்ணணுன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. அதற்காக இந்த சின்ன சின்ன மன கருத்து வேறுபாடுகள் மன வலிகள் இதெல்லாம் ஏற்படும். ஸோ இந்த வாரம் அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல டீலிங்ஸ் ஏற்படும் சொன்னேன் இல்லையா, அது நிச்சயமாக ஏற்படும். அண்ட் உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படும். அண்ட் உங்களுக்கு அப்கிரேடான சுச்சுவேஷன்ஸ் நிச்சயமாக வந்து இருக்குது. அண்ட் உங்கள் திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகளும் இந்த வாரம் வந்து கிடைக்கும். அண்ட் ஒரு விதமான கம்யூனிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களை கொடுக்கும். அண்ட் நீங்கள் நிறைய பேர்கிட்ட தைரியமாக தெளிவாக வந்து பேசுவீங்க. ஒரு பெஸ்ட்டான பேச்சாற்றல் வந்து உங்கள் சைட்லேருந்து மற்றவங்களுக்கு வெளிப்படும். அதனால் கூட சில ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன்ஸில் வந்து வருது. ஓகே, ஸோ மன ரீதியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கான்ஷியஸாக பார்த்துக்கோங்க. ஸோ தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து குழப்பிக்காதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஹர்ட் ஆகிடாதீங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா மற்றபடி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு கடவுளினுடைய அனுகிரகம் இந்த வாரம் இருக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல டெவலப்மெண்ட்ஸ் வந்து நடக்கிறத உங்களால் கண்கூட பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த வீக்லி ப்ரெடிக்ஷனில் வருது. ஸோ நெருப்பு ராசி, இப்போ உங்களுக்கான இந்த வாரத்துக்கான ஸ்பெஷல் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான message be the real you. So உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னென்னா, உங்களுடைய உண்மையான பவரே என்னன்னா நீங்கள் நீங்களாக இருக்கிறது தான், சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் நீங்களாக சமீப காலமாக இல்லை, கொஞ்ச நாளாக நீங்கள் நீங்களாவே இல்லை அப்படின்னா அது உண்மைதான் அப்படின்னா, அதனால் நீங்கள் நிறைய ஒரு இழந்திருக்கீங்க, வாய்ப்புகளை இழந்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பிரச்சனைக்குள்ளாயிருக்கீங்கன்னா, ஸோ இனி நீங்கள் நீங்களாக இருங்க அப்படின்றது தான். ஸோ இந்த வாரம் நீங்கள் நீங்களாக இருக்க ஆரம்பிக்கணும். பழைய மாதிரி நீங்கள் நீங்களாவே இருக்கணும். ஸோ அப்படி இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பவர் உங்களுக்கு கிடைக்கும். யூனிவர்ஸ் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பவர் கொடுப்பாங்க. அண்ட் உங்களுக்கு எதிரிகள் இல்லை யார் உங்களை எதிர்க்கணும்னு நினச்சாலும், யார் உங்களை மேபி அழிக்கணும், யார் உங்களை வந்து டிஃபீட் பண்ணணும்னு நினச்சாலும், ஸோ அவங்கள நீங்கள் டிஃபீட் பண்ணக்கூடிய ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு மனதார யாருன்னா கெடுதல் நினச்சா கூட அவங்களுக்கு அங்கே கெடுதல் நடக்கும், சரிங்களா? Because உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் வந்து இங்கே இருக்கும் நீங்கள் நீங்களாக இருக்கும் போது. அதனால் இந்த வாரத்துலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. உங்களுடைய வைப்ரேஷன்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப உங்களோட எனர்ஜி பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இதனால் உங்களுக்கு யாரெல்லாம் கெடுதல் நினைக்கிறாங்களோ, கெடுதல் செய்கிறாங்களோ, அவங்க தானாகவே அவங்களுக்கு கெடுதல் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் டிஃபீட் பண்ணி இறங்கி சண்டை போடவே வேணாம். பட் உங்களுடைய வைப்ரேஷன் எனர்ஜி அவங்கள டிஃபீட் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இது இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு நடக்கிறதுனால ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுக்கான ஸ்பெஷல் மெசேஜாக இருக்குது. ஸோ நெருப்பு ராசிகள் உங்களுக்கான weekly prediction and special messages பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் 666 அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ காற்று ராசிகள் உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் என்ன அண்ட் உங்களுக்கு வரக்கூடிய ஸ்பெஷல் மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ காற்று ராசிகள் உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு புதிய கம்யூனிகேஷன் உருவாகும்.
யார்கிட்டயாவது கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கால் மெசேஜ்க்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதாவது உங்களுக்கு மனசுக்கு பிடித்த நபர்கிட்ட இருந்து கால் மெசேஜ் வர வெயிட் பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு கால் ஆர் மெசேஜ் நிச்சயமாக வரும். ஒரு கம்யூனிகேஷன் உருவாகும். அண்ட் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும், ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுடைய லவ் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு, எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாகும் அப்படின்னு இருக்கு. லாங் டிஸ்டன்ஸில் இருக்கீங்கன்னா உங்கள் பார்ட்னரை நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ஸோ உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ் சைட்லேருந்து நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அண்ட் இமோஷ்னலி இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கலாம். இந்த வாரம் முழுக்க முழுக்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அண்ட் உங்களுக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் கூட வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. த்ரூ கால் ஆர் மெசேஜில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆஃபர் வந்து வரும் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? ரிலேஷன்ஷிப்பில் நல்ல ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ரீகன்சிலேஷன் ப்ராசஸ்க்கும் சில விஷயங்கள் வந்து நடக்கும் இந்த வாரம், அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இருக்கு. அண்ட் உங்களுக்கு தேவையான பொருட்கள், அது ஆடம்பர பொருட்களாக இருந்தாலும் சரி, விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, அதை வாங்கக்கூடிய ஒரு பண ரீதியான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். சில பேர் அதை வாங்குவீங்க. அண்ட் சில பேருக்கு அதற்கான வருமானம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுடைய கமிட்மெண்ட் எல்லாம் இந்த வாரம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க. அதற்கேற்ற மாதிரி ஒரு வருமானம் வரும். மணி ரிசோர்சஸ் வந்து உங்களுக்கு இருக்கும்னு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களோட கமிட்மெண்ட் முடிச்சுட்டு மற்றவங்களுக்கும் ஏதோ ஒரு பண ரீதியான பொருள் ரீதியான உதவிகளை வந்து செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இதனால உங்களுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேமிலி ரீதியாக, ஃப்ரெண்ட்ஸ் ரீதியாக நிறையா சப்போர்ட் கிடைக்கும். எமோஷ்னலி சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு மனசுக்கு பிடித்த நிறைய நிகழ்வுகள் நடக்கும், சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ காற்று ராசி இப்போ உங்களுக்கான ஸ்பெஷல் மெசேஜஸ் என்ன இந்த வாரம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஸ்பெஷல் மெசேஜும் வந்து it's time to play. So யூனிவர்ஸும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன, நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டீங்க, ரொம்ப எஃபர்ட் போட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, போதும். இந்த ஒரு வாரம் வந்து நீங்கள் சந்தோஷமாக சிரித்து விளையாடி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான ஒரு டைமாக இந்த வாரத்தை அமைச்சுக்கோங்க. இந்த வாரம் நீங்கள் அதை மட்டும் பண்ணுங்க. சந்தோஷமான நிகழ்வுகள், தருணங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஸோ அதை, அதாவது அந்த கோல்டன் மெமரி, ஸ்வீட் மெமரிஸ் இருக்கும் இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸை இந்த வாரம் கோ த்ரூ பண்ணுங்க. ஸோ இது என்ன ஆகும்னா உங்கள் லைஃபுக்கு ஒரு பேலன்ஸை வந்து கொடுக்க போகுது. லைஃபே முடிஞ்சு போச்சு, லைஃபே அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்த ஒரு தருணத்தில் இந்த வாரம் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால மிகப்பெரிய சந்தோஷங்கள்லாம் அனுபவிக்கிறதால உங்கள் லைஃப் இன்னும் இருக்குது, அதற்கான சில விஷயங்களும் இருக்குது அப்படின்றது அந்த பேலன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வாரம் முழுக்க முழுக்க ஹாப்பியாக, பிளேஃபுல்லாக, ஜாய்ஃபுல்லாக இருங்க அப்படின்றதான் யூனிவர்ஸும் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ காற்று ராசிகள் உங்களுக்கான weekly prediction and special messages பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் 666 அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
So நேர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்த்தோம். அது இந்த வாரத்துக்கான ஒரு ஒரு எலிமெண்ட்டுக்குமான 12 ராசிகளுக்குமான weekly prediction and messages, special messages பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் ராசிக்கான உங்கள் எலிமெண்ட்டுக்கான மெசேஜ் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் 666 அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் டாப்பிக்கில் மீட் பண்ணுறேன். And this is Sara from Sara Tarot. Bye.